Om सरवणभव ॐ सरवणभव ॐ सरवणभव அண்டமாய் அவனியாகி அரியுணா பொருளதாகி தொண்டர்கள் குருவுமாகி துகள் அரு தெய்வமாகி என் திசை போற்ற நின்ற என் அருள் ஈசனான சரவணத்தான் தினமும் என் சிரசை காக்க ஆதியாம் கைலை செல்வன் அணி நெற்றி தன்னை காக்க தாதவிள் கடப்பந்தாரான் தான் இருதலை காக்க சோதியாம் கார்த்திகேயன் நாசியை நயந்து காக்க இரு செவிகளையும் செவ்வேள் இயல்புடன் காக்க வாயை முருகவேள் காக்க நாப்பல் முழுதும் யானை துண்டனார் திருகுடன் பிடரி தன்னை சிவ சுப்பிரமணியன் காக்க ஈசனாம் வாகுலேயன் எனது கந்தரத்தை காக்க தேசுறு தோல்விலாவும் திருமகள் மருகன் காக்க ஆசிலா மார்பை மார்பை ஆயுதன் எழில் குறிஞ்சிக்கோன் காக்க உறுதியாய் முன்கை தன்னை உம மதலை காக்க தருகண் ஏரிடவே ஏறிடவே என் கை தலத்தை மாமுருகன் காக்க புறங்கையை அகிலோன் காக்க பொறிக்கர விரல்கள் பத்தும் பிறங்கு மால் மருகன் காக்க பின் முதுகை காக்க உன்னிலை வயிற்றை மஞ்சை ஊர்த்தியோன் காக்க வம்பத்தோல் நிமிர் சுரேசன் உந்தி சுழியினை காக்க குய்ய நாடினை அங்கி கௌரினன் பீஜ ஆணியை கந்தன் காக்க அருமுகன் குதத்தை காக்க எஞ்சிடாது இடுப்பை வேலுக்கு இறைவனார் காக்க காக்க அம்சகனம் ஓர் இரண்டும் அரண்மகன் காக்க காக்க விஞ்சிடு பொருள் காங்கேயன் விளரடித் தொடையை காக்க சென்ற ரேச ஆசான் திமிரு முன் தொடையை காக்க ஏரகத்தேவன் என் தாள் இரு முழங்காலும் காக்க சீருடை கணைக்கால் தன்னை சீரலை தே காக்க நேருடை பரடு இரண்டும் நிகழ் பரங்கிரியன் காக்க சீரிய குதிக்கால் தன்னை திருச்சோலை மலையன் காக்க ஐயுறு மலையன் பாதத்து அமர் பத்து விரலும் காக்க பையுறு பழனிநாத பரன் அகம் காலை காக்க மெய்யுடல் முழுதும் ஆதிவி மலஷன் முகவன் காக்க விசாகன் தினமும் என் நெஞ்சை காக்க சத்தத் சத்தொடுவர் பூத பிரேதம் வலிகொள்கிறாக்கதப்பை பல கணத்து எவையானாலும் கிளி கொளைய வேல் காக்க செய்யும் காக்கெடுபும் வலியுள மந்திர தந்திரம் வருத்திடாது வேல் காக்க மோங்கிய சீற்றமே கொண்டு கொண்டுவில் வேல் சூலங்கள் தாங்கிய தண்டம் எஹம் தடிபரசு ஈட்டியாதி பாங்குடை ஆயுதங்கள் பகைவர் என் மேலே ஓச்சின் தீங்கு செய்யாமல் என்னை திருக்கை வேல் காக்க காக்க ஔவியமுழர் ஊன் அறிவோர் அசடற்பே புள்ளர் புல்லர் தெவ்வர்கள் எவரானாலும் திடமுடன் எனை மல் கட்ட தவ்வியே வருவாராயின் சராசரமேலாம் புறக்கும் கவ்வுடை சூர சண்டன் கை அயில் காக்க காக்க கடுவிடப் பாந்தல் சிங்கம் கரடினாய் புலிமாயானை கொடிய கோணாய் குரங்கு கோலமார் சம்பு நடையுடை எதனாலேனும் இடற்பட்டிடாமல் சடுதியில் வடிவேல் காக்க முளை வேல் காக்க நகரமே போல் தழி வேல் வன் புழ் சிகரி தேர் நண்டுக்காளிசையன் எரு ஆலப்பல்லி நகமுடை ஓந்தி பூரா ந புலியின் வண்டு புளியின் பூற்சி உகமிசை நummyன் யால் எர்க்குவோர் ஐவேல் காக்க எரு தன்டுடைத் மற்றும் நிலத்திலும் சலத்திலும் தான் நெடந்து எர் உள்ள குλαத்தினா நான் வருத்தம் கொண்டிடாது அப்பவேளை பலத்துடன் இருந்து காக்க பாவகி கூர்வேல் காக்க ஞமலியம் பரியன் கைவேல் நவக்கிரகக் கோள் காக்க சுமவிழி நோய்கள் தந்த சூலை ஆக்கிரான ரோகம் சோகை சிரமடி கர்ண அணுகாமலே பன்னிறு புயன்யவே ருகத்து அடிபோல் நைக்கும் தலையிடி கண்டமாலை குமுருவிப்புருதி விருதி குன்மம் குடல் வலி ஈழை காசம் நிமிணாதிரத்தும் வெட்டை நீர் பிரமேகம் எல்லாம் எமையடையாமலே குன்றெறிந்தவன் கைவேல் காக்க இணக்கம் இல்லாத பித்த எறிவு மாசுரங்கள் கை கால் முழக்கவே குறைக்கும் குஷ்டம் மூலவெண் முளை தீமந்தம் சடத்திலே கொல்லும் சன்னிசாலம் என்றறையும் இந்த பிணிக்குலம் என ஆளாமல் பெரும் சக்தி வடிவேல் காக்க தவ நமாரோகம் வாதம் சைத்தியம் அரோசகம் மெய் சுவரவே செய்யும் மூலச்சூடு இழைப்பு உடற்றுவிக்கல் சூளை எவையும் என்னிடத்தை எய்தாமல் எம்பிரான் திணிவேல் நமைப் புருகிரந்தி வீக்கம் நனகிடு பாண்டு சோபம் அமர்த்திடு கருமை வெண்மை பல் தொழு நோய் கக்கல் இவைக்கு முன் ஒரு வலிப்போடு எழுபுடை பகந்தராதீ இவைதேனும் என்னை எய்தாமல் அருள்வேல் காக்க பல்லது கடித்து மீசை படென்றே துடிக்க கல்லினும் பலிய நெஞ்சம் காட்டியே உருட்டி நோக்கி எல்லினும் கரியமே நியமபடர் வரினும் தாரகாரி ஓம் ஐம் ரீம் வேல் காக்க மண்ணிலும் மரத்தின் மீது மலையிலும் நெருப்பின் மீதும் தண்ணிரை ஜலத்தின் மீதும் சாரி மீதும் விண்ணிலும் பிளத்தின் உள்ளும் வேறு எந்த இடத்தும் சஷ்டிநாதன் வேல் காக்க காக்க யகரமே போல் சூல் ஏந்தும் நரும் புயன் வேல் முன்காக்க அகரமே முதலாம் ஈராறு அம்பகன் வேல் பின் காக்க சகரமோடு ஆறு கைவேல் நடுவில் காக்க சிகரமின் தேவமோலி திகள்வேல் ஐவேல் கீழ்மேல் காக்க ரஞ்சித மொழி தேவானை நாயகன் வள்ளி பங்கன் செஞ்சய வேல் கிழக்கில் திறமுடன் காக்க அங்கி விஞ்சிடு திசையில் ஞான தெற்கில் எஞ்சிடா கதிர்காமத்தோன் இகளுடைய கரவேல் காக்க லகரமே போல் காளிங்கன் அல்லுடல் நெளிய நின்று தகரமர்த்தனமே செய்த சங்கு அறிமருகன் கைவேல் நிகழ் எனை நிறுதி திக்கில் நிலை பெற காக்க மேற்கில் இகள் அயில் காக்க வாயுவினில் குகன் கதிர்வேல் கதிர்சை தன்னில்சன் மகனருள் திருவேல் காக்க விடையுடை ஈசன் திக்கில் வேத போதகன் வேல் காக்க நடக்கையில் இருக்கும் ஞானும் நவிழ்கையில் நிமிர்கையில் கீழ்கிடக்கையில் தூங்கு நான் கிரி துளை துளவேல் காக்க இழந்து போகாத வாழ்வை முத்தையனார் கை வேல் வழங்கும் போதும் மால் விளையாட்டின் போதும் பழஞ்சொரற் போற்றும் பாதம் பணிந்து நெஞ்சடக்கும் போதும் செருங்குணத்தோட காக்க திடமுடன் மகிலும் காக்களமையில் வாலிவத்தில் ஏறிடு வயோதிகத்தில் வளர் அருமுகச் சிவந்தான் வந்தனை ஒளியெழு காலை முன்னில் ஓம் சிவசாமி காக்க தெளிநடு பிற்பகல் சிவகுருநாதன் காக்க இறகுடை கோழி தோகைக்கு இறை முன்னிராவில் காக்க திரளுடைச் சூர்பகைத்தே திகழ் பின் காக்க நரவு சேர்த்தாள் சிலம்பன் தன்னில் காக்க எம் கோன் மாறாது காக்க காக்க இனம் எனத் தொண்டரோடும் இனக்கிடும் செட்டி காக்க தனிமையில் கூட்டம் தன்னில் சரவணபவனார் நனி அனுபூதி நாதர்கோன் காக்க இத்தை கனிவோடு சொன்ன சொன்னதாசன் கடவுள்தான் காக்க தே